காஞ்சிபுரத்துல ஒரு மருத்துவ மாணவி அங்க விடுதியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்காங்க.
எனக்கு முடிச்சுன்னு ஒரு ஆறு மாசத்துல வெளியில போய் டாக்டர் வர சமயத்துல பொங்கி வர நேரத்துல பொங்க பானையே உடஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
உடஞ்சு.
அந்த மாதிரி ஒரு பெரிய பேரிழப்பை அந்த குடும்பத்திற்கும் அந்த சமூகத்திற்கும். இந்த பெண் வந்து தான் காதலித்த ஒரு நபரை, அப்படிதான் நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன்.
இல்ல, ஆனா இந்த செய்திகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார், இந்த பெண் காதலிச்சது வந்து இன்னொரு பெண்ணை தான் காதலிச்சிருக்காங்கன்னு. ஏன்னா காதலிக்கிறது அவங்களுடைய விருப்பம். அதுல நம்ம
காதலிப்பது அவர்கள் விருப்பமாக இருந்த போதும் அப்படி பத்திரிகைகள் அப்படி குறிப்பிடுகிறது ஒரு நபரை அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம் நான் நினைக்கிறேன். இவங்க அப்பா அம்மாவை வந்து ஏற்கனவே வந்து கன்சோல் பண்ணியிருக்காங்க, இந்த காதல் நிலைக்காது வேண்டாம்னு கன்சோல் பண்ணியிருக்காங்க. அப்போ கல்லூரியில் வந்து பலருக்கு இந்த காதலை பற்றி இந்த காதல் முறிவு பற்றி தெரிஞ்சிருக்கு. இவளை காப்பாற்றிருக்கணுமா இல்லையா, யார் பொறுப்பு அப்படின்னு பார்த்தா சகமாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே சேர்ந்து தமிழ்நாட்டில் தான் அரசு ஊழியர்கள் வந்து தற்கொலை செய்ததுன்னு முதலிடமா இருக்குது இந்தியாவில். தமிழ்நாடு ஏன் முன்னிலையில் இருக்கு எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
இன்னைக்கு ஊடகத்தை திறந்தீங்கன்னா திரும்ப திருமதி ராதிகா அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், குஷ்பு அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல்லாம் தாண்டி கனிமொழி அக்கா அவர்கள், இத்தனை பேருமே வந்து பெண்ணியம் குறித்து இப்போ வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாரி செல்வராஜ் வந்து வாழை அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு.
மாரி செல்வ.
நான் வந்து சின்ன வயசுல கடந்து வந்த வழிகள் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த வாழைக்காயை சுமக்க முடியாமல் மாரி செல்வராஜ் அன்னைக்கே அவர் தற்கொலை பண்ணிருக்கலாம். அந்த அவமானத்தை கடந்துட்டு பரவாயில்ல என் மக்களுக்காக நான் வாழ்றேன்னு துணிஞ்சா பாருங்க.
ம்.
அந்த மாரி செல்வராஜை போல ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையின் முடிவல்ல.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட former A C P Rajendra Raja sir இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அண்மையில் நடக்கக்கூடிய செய்திகளை ஒட்டி பல விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இப்போ கூட காஞ்சிபுரத்துல ஒரு மருத்துவ மாணவி அங்க விடுதியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்காங்க. யாருமே தற்கொலை பண்ணிக்க கூடாதுதான் அப்படின்றது. ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கும்போது இதையொட்டி நான் ஒரு விஷயத்தையும் பேசலான்றது தான். இப்போ இந்த சம்பவத்துல என்ன நடந்திருக்கு சார்?
பெரிய அதிர்ச்சியும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கல்லூரியில் படிக்கிற மாணவிகள்
ம்.
அதுலேயும் தற்கொலைகள் வந்து தொடர்ந்து வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
குறிப்பாக தற்கொலை பார்ப்போம். தற்கொலையில் வந்து இந்தியாவில் அஞ்சு ஸ்டேட் வந்து முன்னணியில் இருக்குது.
ஓ.
அஞ்சு ஸ்டேட் முன்னணியில் இருக்குது. அது வந்து மகாராஷ்டிரா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ரெண்டாவது தற்கொலை மாநிலமாக தமிழ்நாடு அறியப்படுகிறது.
ம்.
அது எப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாறு பேர். தற்கொலை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்குது.
ம்.
குறிப்பாக பெண்கள் தான் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை தடுக்கிறது எப்படி? பாவம். இன்னைக்கு ஊடகத்தை திறந்தீங்கன்னா தேசிய மாநில மாநில மகளிர் ஆணையத்துடைய தலைவி என்னங்க, இங்கே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா திரும்ப திருமதி ராதிகா அவர்கள் கடந்த மூன்று நாட்களாக, வானதி சீனிவாசன் அவர்கள், குஷ்பு அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல்லாம் தாண்டி கனிமொழி அக்கா அவர்கள், எம்பி கனிமொழி அவர்கள், இத்தனை பேருமே வந்து பெண்ணியம் குறித்து இப்போ வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெண்ணியம் வந்து ஒரு இடத்தில் எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பாலின பாகுபாட்டின் காரணமாக எக்ஸ்பிளாய்டேஷன், அது ஒரு பக்கம் ஒரு பெரிய சப்ஜெக்ட் போயிட்டு இருக்கிற சமயத்தில் தற்கொலைகளை பற்றி பார்க்க போனால் தொடர்ந்து தற்கொலை செய்வதில் எண்ணிக்கை வந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது நமக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, தமிழ்நாடு ஆயிரத்தி நானூற்றி பதினாறு, மத்திய பிரதேசம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது, உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரத்தி அறுபது, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எட்நூற்றி இருபத்தி நாலு. இந்த ஐந்து மாநிலங்கள் மட்டுமே வந்து நாற்பத்தி ஒம்பது சதவீதம், நூறு பேர் சாகுறாங்கன்னா நாற்பத்தி ஒம்பது சதவீதம் இந்த அஞ்சு மாநிலத்தில் அதிகமாக இருக்குது.
ஐந்து மாநிலம்.
தமிழ்நாடு ஏன் முன்னிலையில் இருக்குது எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
காஞ்சிபுரம் அருகில் உள்ள ஒரு ஒரு பிரபல மருத்துவமனையில் மாணவியர் விடுதியில் தங்கியிருந்து படித்த ஒரு மாணவி, தன்னுடைய தந்தையும் தாயும் வந்து அவங்க எல்கேஜியிலேருந்து வந்து என்ன கனவோடு அவளை வளர்த்து ஆளாக்கி எம்பிபிஎஸ் சீட்டு வந்து ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் வாங்கி ஐந்து ஆண்டுகள் படித்து முடிக்கிற சமயத்தில், எனக்கு முடிச்சுன்னு ஒரு ஆறு மாதத்தில் வெளியில் போய் டாக்டராக வர சமயத்தில், அதாவது சொல்லுவாங்க பொங் பொங்கி வர நேரத்தில் பொங்க பானையே உடஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
உடஞ்சு.
அந்த மாதிரி ஒரு பெரிய பேரிழப்பை அந்த குடும்பத்திற்கும் அந்த சமூகத்திற்கும். அவங்க அப்பா வந்து துபாயில் வேலை பார்த்து தன்னுடைய மகளை எம்பிபிஎஸ் படிக்கிறவர் நாடு கடந்து போய் உழைச்சிருக்காரு. அவர் உழைச்சிருக்காரு. இந்த பெண் இந்த பெண் முதலாம் ஆண்டு படிக்கும் போதிலிருந்தே வந்து ஒரு காதல் வயப்பட்டிருக்கிறாள். மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தீவிரமாக காதல் செய்தவர்கள் பெற்றோர்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப அதன் பிறகு இவங்க வந்து அந்த காதல் வந்து சற்று பிரி முறிவடைந்திருக்கு பிரிவடைந்திருக்கிறது அல்லது முறிவடைந்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாமே. இது பெற்றோர்களுக்கும் தெரிந்து அவர்கள் அறிவுரை சொன்னது என்ப அந்த இவங்க காதல் செய்த மா எதிர் எதிர்த்தரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவரும் வந்துமே மிகவும் மன உடைந்து போய்விட்டதாகவும் என்னங்க. இதனால் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்தாவது மாடியிலிருந்து மனநிலை சரியில்லைன்னு நான் தோழிக்கிட்டெல்லாம் பேசிட்டு குதிக்க போகிறேங்கிறதையும் தகவலையும் சொல்லிட்டு அந்த பெண் வந்து ஸோ நீண்ட நேரமாக வந்து அவள் வந்து மனநிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் கடந்து சென்றிருக்கிறாள். கிட்டத்தட்ட அவள் தற்கொலை செய்கிறாள், செய்ய போகிறாள் அப்படிங்கிற தகவலை சக தோழிகள் வந்து கல்லூரி நிர்வாகம் தெரிவித்து, கல்லூரியில் இருக்கிற உதவியாளர்கள் வந்து வலை விரிப்பு கொண்டு வந்து அவ கீழே விழுந்தாலும் வந்து அடிபடாமல் காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் இறங்குகிற பொழுது அதற்குள்ளே அவசரப்பட்டு அவ கொதித்து விட்டாள் அப்படிங்கிறதான் இது.
ஆனா அந்த முயற்சி எடுத்திருக்காங்க.
ஆமாம், தற்கொலைன உடனே வந்து இப்போ கனியாமூரில் வந்து அவள் எப்படி மேலேருந்து குதித்தாள், பதினோரு மணிக்கு ஏன் பார்க்கவில்லை, யார் கூட இருந்தது, எப்படி பெண் தனியாக போனால், அப்படியெல்லாம் ஒரு கேள்விகளை இது எழுப்பவில்லை. அவங்க வந்து சிஎம்சி மருத்துவமனையில் போய் உள்நோயாளியாக தங்கியிருந்து அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ம்.
இவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் ஒரு விடுதியில் இருக்கிற பொழுது, விடுதி விடுதியில் இருக்கும்போது ஒரு ஒரு ஃபோர்த் இயரு, ஒரு தேர்ட் இயரு, ஒரு ஃபிஃப்த் இயர் அப்படின்னு வைங்களேன்.
ம்.
ஃபோர்த் இயரும் தேர்ட் இயரும் வந்து கிளாஸுக்கு போயிடுவாங்க. இந்த ஃபிஃப்த் இயர் ஸ்டூடெண்ட் வந்து சீனியர் இப்போ வந்து அவங்களுக்கு வேறு டைமிங் இருக்கும். தனிமையில் ரூமில் நாலு சுவருக்குள்ளே இருந்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறதுக்கான முயற்சிகளை எடுக்கிற பொழுது நம் தமக்கு ஆப்போசிட் செக்ஸு, தன்னை காதலித்த அந்த நபர், மனமுருகி காதல் செய்த ஒரு நபர், அல்லது மனம் ஒன்றி காதல் செய்து நீ இல்லாமல் நான் இல்லை என்று நம்ம பயணம் செய்த நபர், அவரை விட்டு பிரிந்ததுக்கு பிறகு நம்மளால் தனியாக பயணம் செய்ய முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. ஸோ அவள் வந்து இப்போ தற்கொலை செய்ய போ செஞ்சாலும் செய்வா அப்படிங்கிறத வந்து உணரக்கூடிய அளவுக்கு நண்பர்கள் இருந்த போதிலும் கீழே வந்து பாதுகாப்பாக ஒரு வலையை விரித்து அவள் கீழே ஒரு வேளை குதிச்சுட்டா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க முயற்சிகளை மேற்கொண்டுகிற அளவிற்கு போனதுனால இது வந்து தற்கொலை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு வைங்களேன். இந்த தருமபுரி சம்பவத்துக்கு பிறகு அமைச்சர் க கல்வி பள்ளிக்கல்வி துறை அமைச்சர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, திரு மகேஷ் அவர்கள் ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. கமிட்டி போட்டு இந்த மாதிரியான மனநிலையில் வந்து பெண்கள் வந்து தங்களை எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும், தன்னுடைய மனநிலையை வந்து எப்படி வந்து நழுவ விடாமல், என்னங்க உணர்ச்சி, வயது, பாலினம் இவைகள்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், அதை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணும்போது அதை எப்படி தாங்கிக்கணும், அதை தாங்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வது எப்படி, இதுக்கு பேர் தான் உளவியல் கல்வின்னு பேர்.
ம்.
இப்போ இந்த பெண் வந்து தான் காதலித்த ஒரு நபரை, அப்படி தான் நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன், அதில் உள்ளே போக விரும்பலை நான்.
இல்ல ஏன்னா இல்ல ஆனா இந்த செய்திகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார், இந்த பெண் காதலிச்சது வந்து இன்னொரு பெண்ண தான் காதலிச்சிருக்காங்கன்னு. ஏன்னா காதலிக்கிறது அவங்களுடைய விருப்பம். அதுல நம்ம
காதலிப்பது அவர்கள் விருப்பமாக இருந்த போதும் சக அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
இல்ல அது அது உண்மைதானா அது?
இல்லை, அப்படி அப்படி பத்திரிகைகள் அப்படி குறிப்பிடுகிறது. ஒரு நபரை அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக, ஒரு நபரை நீ காதலிக்கிறீங்க அப்படின்ற போது அது ஏற்புடையதாக இல்லை. ஏற்புடையதாக இல்லைன்னா மனித வாழ்க்கை அதோடு முடிந்து விடவில்லை அப்படிங்கிறதான் நம்ம இப்போ சொல்ல வேண்டிய கருத்து.
ம்.
எவனெல்லாம் வந்து தோல்வியே அடையவில்லையோ அவன் வெற்றியே அடைய முடியாது.
The best peon, the best servant can be a best master அப்படின்னு தான் வந்து பழமொழி இருக்குது. தன் வரலாறே வந்து பார்த்திங்கன்னா தன் சோக வரலாறுகளையும் தன் இப்போ இப்போ வாழைன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. யார்? மாரி செல்வராஜ் வந்து வாழை அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு.
மாரி செல்வன்.
நான் வந்து சின்ன வயசில் கடந்து வந்த வழிகள் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த வாழைக்காயை சுமக்க முடியாமல் மாரி செல்வராஜ் அன்றைக்கே அவர் தற்கொலை பண்ணியிருக்கலாம். ஒரு ரூபாய் கூலி கொடுத்துட்ருக்காரு, அவர் ரெண்டு ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாரு. வாழை படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ரூபாய் கேட்கறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு.
ம்.
அதில் ஒரு ஒருத்தர் வந்து தன்மானத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை எட்டி உதைத்து கீழே விழ வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. அவளை அந்த அவமானத்தை அவன் எப்படி தாங்கிக்கிறான்? தன்னுடைய சக மக்கள் வாழ்வதற்காக அந்த அவமானத்தை கடந்துட்டு பரவாயில்ல, எனக்கு வந்து அந்த வாழை வெட்டுறவனுடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கிற அசிஸ்டண்ட் வாழை வெட்டி அப்படிங்கிற இடத்த விட்டு கொடுத்துட்டு என் மக்களுக்காக நான் வாழ்கிறேன்னு துணிஞ்சான் பாருங்க.
ம்.
அந்த கருத்தியலை வந்து பதிவு செஞ்சான் பாருங்க வாழைங்கிற படத்தில். அந்த மாதிரி செல்வராஜை போல இந்த இதெல்லாம் என்னென்னா, ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையின் முடிவல்ல. ஒவ்வொரு விளையாட்டு போட்டிகளிலையும் வந்து வெற்றி பெற்றவன் தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டிக் கொள்வதற்காக, தக்கம் வைத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டே இருக்க வேண்டும். தோல்வி பெற்றவன் அந்த வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ ரெண்டு பேருக்குமே பயணம் நிச்சயம்தான். இந்த பெண் வந்து இத்தனை பேர் வேண்டாம் வேண்டாம்னு தடுக்கிற பொழுதும் என்னங்க, அந்த ஒரு ஆளுடைய நட்பு இல்லை அப்படின்னா நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது தான் சிறப்புனா, உனக்கு சொல்லிக் கொடுத்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் எத்தனை பேர், உன்னை உருவாக்கிய உயர்நிலை பள்ளி ஆசிரியர் எத்தனை பேர், உன்னை உருவாக்கிய மருத்துவராய் உருவாக்கிய பேராசிரியர்கள் எத்தனை பேர், உனக்கு சாப்பாடு போட்ட ஹாஸ்டலில் எத்தனை பேர் வந்து ஐந்து ஆண்டுகளாக சாப்பாடு போட்டிருக்காங்க, வழி செலவுக்கு பணம் கொடுத்தவர்கள், உன்னை வாழ வைத்தவர்கள், அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பையும் சிதைச்சிடுறீங்க அப்படின்னா, அல்லது அத்தோடு வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லுவா சொல்வி சொல்வீர்களானால் அது தவறு. உலகத்திலேயே வந்து பெண்ணியத்தை வந்து இவ்வளோ போற்றி போராட்டுற மண் தமிழ் மண்ணு தான். அப்படி போற்றி பாராட்டி சீராட்டி வளர்க்குற என்னங்க இந்த தமிழ் சமூகத்தில் வந்த பெண்மணிகள் தற்கொலைக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தற்கொலை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இருபத்தி ஏழு பர்சன்ட், வருஷம் வருஷம் நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒரு கணக்கு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜம்ப் பண்ணி பார்த்தீங்கன்னா twenty seven point twenty seven percentage increase ஆகிருக்கு. இருபத்தேழு சதவீதமா? ஐயோ! கவர்மெண்ட் ஏற்கனவே என்ன செய்யுங்கன்னா தற்கொலைக்கு வந்து ஒன் not four அப்படின்னு ஒரு section free one nought section, அதாவது உங்கள் ஃபோனை எடுத்து கையில் எடுத்துட்டு நூற்றி நாலுக்கு அடித்து, ஏம்மா நான் மனநிலை சரியில்லை தற்கொலை பண்ணலான்னு இருக்கேன்னா இமிடியட்டாக வந்து அவங்க என்ன செய்வாங்க, அது வந்து இது ஒரு toll free call, toll free காலில் ஒன் not four அடிச்சு எனக்கு மனசே சரியில்லைங்க, நூற்றி நாலுக்கு அடிச்சு மனசே சரியில்லைங்க, நான் செத்தே போயிடலான்னு இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், இமீடியட்டாக அவங்க வந்து உங்கள் அட்ரஸை ஃபோன் நம்பர் வச்சு அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்து அல்ல இல்லாமல் உனக்கு மாற்று யோசனை சொல்லுவாங்க.
number
உனக்கு தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு மாற்று யோசனை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன். இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துருதுன்னு வைங்களேன், சுகர் பேஷண்ட் ஆயிடுறீங்கன்னு வைங்க, கிட்னி ஃபெயிலுன்னு வைங்க. இப்போல்லாம் வந்து நல்ல அறிவார்ந்த சமூகத்தில் ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர் சொன்னால் அவனை நம்புறதில்ல. இப்போல்லாம் வந்து second opinion, third opinion, fourth opinion அப்படி இல்லை டாக்டர் தானு, doctor Khan, America, London. So second opinion, third opinion, fourth opinion வரைக்கும் நீங்கள் போகணும். அதுக்கப்புறம் தான் இறுதி கட்டத்தில் நம்ம வந்து முடிவு எடுக்கணும். அந்த முடிவு கூட வந்து மறுபடியும் வாழணும், இந்த தோல்வியை கடந்து எப்படி வாழணும்னு தான் நீங்கள் முடிவு எடுக்கணுமே ஒழிய, என்னங்க அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடென்று பிறப்பது. கூன் குருடு செவிடென்று பிறந்து நல்ல தாய் தந்தையருக்கும் பிறந்து உங்களை மருத்துவராக்கிய பிறகு, உங்களை இன்ஜினியர் ஆக்கிய பிறகு, உங்களை ப்ளஸ் டூ பாஸ் பண்ண வச்சுட்டு நீட்டுக்காக காத்திருக்கிற பொழுது அந்த தாய் தந்தையை அம்போன்னு விட்டுட்டு போக மனசு வருதுங்க. அது எப்படிமா எப்படிமா நியாயம்? அது எப்படி மனிதவியல் மானுடவியல்லே அது நியாயம் இல்லைம்மா. அப்படி நீங்கள் செஞ்சுக்கிறது நியாயம் இல்லை. அதனால நீங்களாம் மறுபரிசீலனை பரிசீலனை எங்களை போன்ற மூத்த அண்ணன்கள் சொல்கிற அறிவுரைகளை கேளுங்க. உங்களுக்கு வந்து நூற்றி நாலுன்னு ஒன்று இருக்குது, என்னங்க one four four one six அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஸ்டேட்டில் வந்து என்ன செய்கிறாங்க, ஸ்டேட் ஹெல்ப்லைன். எனக்கு வந்து தற்கொலை பண் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னால் state helpline one four four one six இந்த நம்பரை போட்டிங்கன்னா அவங்க வந்து டேக் கேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா அப்படின்னு தற்கொலை தடுப்பு அறிவுரை மையம்னு ஒன்று இருக்குது. அவன zero double four two four six four double zero five zero இந்த இந்த மூன்று நண்பர் நம் நம்பர்களுக்கும் என்னங்க நீங்கள் என்ன என்ன செய்யுங்க, எனக்கு மனசே சரியில்லைங்க, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை அவங்க டேக்கர். அல்லது இல்லை எங்கள் அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க என்னை கண்டிப்பாங்க, அதை விட நான் செத்து போகிறதே மேல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நான் பரீட்சையில் தோல்வி அடைஞ்சிட்டேன், அதனால நான் வந்து என் நண்பர்களெல்லாம் வந்து சந்திக்க முடியாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்க விரும்பல, அதோடு செத்து போயிடுறேன் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தாலும் அதுக்கெல்லாம் மாற்று யோசனை சொல்றதுக்கு உங்கள் சகோதரர்கள் தயாராக இருக்கிறாங்கிறது தான் இந்த நம்பர் சொல்லுது. உங்களுக்கு மாற்று யோசனை வழங்குறதுக்கு எங்களை போன்ற அண்ணன்கள் இருக்கிறோங்கிறத தான் இந்த ஊடகத்தின் வழியாக இந்த Galatta டிவி உங்கள்கிட்ட சொல்ல விரும்புது. தயவு செஞ்சு இந்த டிவி இந்த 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 பதிவு மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாணவர்களையும் வந்து ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு விஷயத்தில் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாணவர்களையும் இந்த மெசேஜ் போய் ரீச் ஆகணும்டா தம்பிங்களே. தமிழகத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசு ஊழியர் தற்கொலை அப்படிங்கிறதுக்கு ஸ்டேட் ஃபுல்லாக முப்பது முப்பது முப்பத்தி ஒம்பது ஸ்டேட்லேயும் வந்து புள்ளி விவரங்கள் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் அரசு ஊழியர்கள் வந்து தற்கொலை செய்ததுன்னு முதலிடமாக இருக்குது இந்தியாவில். இது என்னடா இது, ஒரு பெரிய பாரங்களவே தூக்கி என் தலைமையில போட்ட மாதிரி இருக்குது. அரசு ஊழியராக இருக்கிறான், குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அல்லது வாழ்க்கையில் வசதி பற்றாக்குறையின் காரணமாக அல்லது மேலாதிக்கத்தின் காரணமாக பணி சுமையின் காரணமாக தற்கொலை செய்தவருடைய எண்ணிக்கையில் வந்து தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கிறதுங்கிற புள்ளி விவரம் தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக தெரியும். கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஊடகத்தில் வந்து சும்மா ஒரு தமாசுக்கு ஒரு அள்ளி விட்டுட்டு போகிறதுக்கோ அல்லது ஒரு புரளியை கிளப்புறதுக்கோ சொல்லலை. இது வந்து பொது ஊடகங்கள் இருக்கிற புள்ளி விவரத்தின்படியில் தமிழ்நாட்டில் தான் வந்து அரசு ஊழியர்களுடைய தற்கொலை வந்து இந்தியாவிலேயே வந்து முதன்மை இடத்துல இருக்குது. என்னங்க, தமிழ்நாடு விழித்துக்கொள் விழித்துக்கொள்னு தமிழ்நாட்டினுடைய அகக்கதவுகளை வந்து தட்டுற நேரத்தில் இந்த இந்த தற்கொலை வந்து இது வரைக்கும் ஏற்பட்ட தற்கொலையில் இது மாதிரி இது மாதிரி Galatta மாதிரி ஒரு அறிவார்ந்த அன்பார்ந்த ஒரு ஊடகம் வந்து என்னை போன்ற மனசாட்சி உள்ள ஒருத்தனை கதவை தட்டல. இன்றைக்கி தட்டிட்டீங்க, நாங்கள் வந்து கொட்டுறோம். உங்களுக்கு என்ன தகவலை கொட்டுறோம்? இந்தியாவிலேயே வந்து அதிகமாக வந்து தற்கொலை பண்ணிக்கிற கவர்மெண்ட் சர்வெண்ட்டு நம்ம ஊர் தான் அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி இந்தியாவிலேயே வந்து தற்கொலை செய்கிற ஆட்கள் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல தற்கொலையில் நம்ம இருக்கிறோம். மதிப்புக்கும் மரியாதை கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மாநில முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்கள் நால்வருக்கும் சொல்லிக் கொள்கின்றார். இந்த புள்ளி விவரங்கள் வந்து மனசாட்சிப்படி நியாயமாக தெரியல. மனசை வந்து மிகப்பெரிய வேதனைக்கு உள்ளாக்குது. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் வந்து தற்கொலையில் ரெண்டாவது இடங்கிறதையும், அரசு ஊழியர்களுடைய தற்கொலை பார்க்கிற போது தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குதுங்கிறதும் கேள்விப்படும் போது நெஞ்சு பொறுக்குதில்லை. இந்த நிலைகெட்ட நிலை தன்னை நினைக்கையில் என் நெஞ்சு பொறுக்கதில்லை, இந்த Galatta டிவி நெஞ்சும் பொறுக்கவில்லை. எனவே இதற்காக என்ன நீங்கள் செய்யணும்னா, உளவியல் ரீதியாக வந்து யாருக்கெல்லாம் வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்கெல்லாம் மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போயிட்டு கன்சோல் பண்ணி, இப்போ இந்த பெண்ணை என்ன செஞ்சுருக்கணும், எப்படி தடுத்துருக்கலாம்? செத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்கன்னு ஒரே புலம்பிட்டு இருக்கீங்களா சார், எப்படி தடுத்துருக்கலாம் அப்படின்னா, இவ ஒரு மருத்துவ மாணவி, அவங்க வந்து ஹாஸ்டலில் எத்தனையோ நண்பர்கள்ட்ட இவங்க அப்பா அம்மாவை வந்து ஏற்கனவே வந்து கன்சோல் பண்ணியிருக்காங்க, இந்த காதல் நிலைக்காது வேண்டாம்னு கன்சோல் பண்ணியிருக்காங்க.
எஸ். ம்.
அப்போ கல்லூரியில் வந்து பலருக்கு இந்த காதலை பற்றி, இந்த காதல் முறிவு பற்றி தெரிஞ்சிருக்கு. அப்போ ஏற்கனவே வந்து சிஎம்சி மருத்துவமனைக்கு போய் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கா. இவளை காப்பாற்றிருக்கணுமா இல்லையா, யார் பொறுப்பு அப்படின்னு பார்த்தா சகமாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே சேர்ந்து உளவியல் ரீதியாக வாழ்க்கைங்கிறது இதுக்கு வாழ்க்கை இதுக்கு முடிவல்ல, இந்த தோல்வி நிரந்தரமானதல்ல, ஏன்னா இதுக்கு பிறகு உனக்கு வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து தோல்விங்கிறது ஒரு ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலை, அவ்வளோதான். கடந்து செல்லுகின்ற செல்ல வேண்டிய நிலை. அதன் பிறகு நீ வந்து இதை விட நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து இந்த இறை சக்தியும் இந்த உலகையிலும் உனக்கு அமைத்து கொடுக்கும். நீ வந்து அதுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கண்டிப்பாக அமையும் அப்படின்னு அந்த மன அந்த பெண்ணுடைய மனசில் வந்து ஒரு உறுதிப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால், அவளுக்குனே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படி ஏற்பட்டு ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் அவள் இருந்திருப்பாளா? இப்போ இந்த இந்த லாவண்யா வயசு பதினேழு, ஏம்மா மதம் மாற சொன்னார்களா? என்னங்க ஏன் மாற சொன்னது நான் தான், என் மீது கோபம் தானோன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு மதம் மாற சொன்ன வேண்டாம், அந்த சூழ்நிலையிலிருந்து நீ வேற இடத்துக்கு வா, அரசு கல்லூரிகள் எத்தனையோ இருக்குது, உங்களை வந்து வேற ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்க வைக்கிறோம், இதுக்காக நீ வந்து உயிரை மாய்த்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருந்ததுனால நம்ம வந்து இந்தியாவில் முதலிடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். எனவே தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் சமூக நலத்துறையின் சார்பாக, சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து என்ன செய்யணும், உளவியல் மருத்துவமனை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ மா எல்லா மாவட்டத்துலேயும் வந்து என்ன செஞ்சுருக்கீங்க, மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சிட்டீங்க, வரவேற்கிறோம். அதை தாண்டி தனியார் மருத்துவக் கல்லூரி இருக்குது, வரவேற்கிறோம். அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து psycho psycho psychological doctors, psycho அதாவது உளவியல் ரீதியாக ஹிப்னாட்டிசம் பண்ணி மனநிலையை மாற்றக்கூடிய அது போன்ற வந்து சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த கல்லூரிகளில் இருக்குதா? அது வந்து ஒவ்வொரு தாலுக்கா அலுவலகத்தில் இருக்கிற மருத்துவமனையிலையும் வந்து உளவியல் ரீதியாக தாக்கம் அடைந்திருக்கிற நோயாளிகளை, மன நோயாளிகளை வந்து கண்டு அவர்களிருந்து அதிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களை அவர்களுக்கு வந்து முழுவதும் ஒரு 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 திருப்திகரமான ஒரு அதாவது மறுவாழ்வு ஏற்படுத்தக்கூடிய மனநிலையை உருவாக்குகின்ற உருவாக்குகின்ற ஏஜென்சி நம்மகிட்ட இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கணக்கு பார்க்க வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கிறோம். எனவே காஞ்சிபுரம் மாணவி செத்து போயினா கடந்து போகிற சூழ்நிலை இல்லை, நம்ம கணக்கு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மருத்துவமனையிலும் உளவியல் ரீதியாக வந்து தாக்கம் அடைந்திருக்கிற பெண்களை, உளவியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கிற பெண்களை, என்னங்க, அல்லது உணவு உளவியல் ரீதியாக வந்து குடும்பத்தின் சூழ்நிலையை, குடும்ப வன்முறையின் காரணமாக அல்லது பள்ளி வன்முறையின் காரணமாக அல்லது வந்து கல்லூரியின் காரணமாக அல்லது பணியிடத்தில் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் எங்கே போய் முறையிடுவாங்க? அவங்களுக்கான ஏஜென்சி தயவுசெய்து ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து இந்த தற்கொலை, இது போன்ற வளர்ந்து வரும் தற்கொலையை தடுத்து நிறுத்துக, தடுத்து நிறுத்துக என்று உங்களிடம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தற்கொலை செய்ய எண்ணம் இருக்கிற இந்த இந்த எந்த நம்பருமே கிடைக்கலன்னா தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதுக்கு மறுவாழ்வுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். தயவு செஞ்சு தற்கொலை செஞ்சு தான் வந்து இதுக்கு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடை யாருமே வந்து என்னுடைய சகோதர சகோதரிகள் ஏற்கக்கூடாது என்று இந்த இடத்துல நீங்கள் உறுதி அளிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பேசியிருக்கிறேன், இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். Galatta நேயர்களுக்கு எனது அன்பான நன்றிகள்.
புரியுது சார். எஸ், சொன்னது மாதிரி ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி அப்படின்றதெல்லாம் கடந்து ஒரு அண்ணனா நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. நிச்சயமா அது எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம். நன்றி சார்.
நன்றி.